ஐயம்பாளைய நெட்டைன்னு சொல்றது இது. இது நாட்டு ரகம். அதனால ஐயா இனி தென்னங்கன்று வைக்கும்போது நாட்டு ரகத்துல ஒட்டுக்கட்டுன நெட்டை குட்டையில சொர்ணவாரின்னு சொல்லிட்டு ஒரு ரகத்தை வைக்கிறோம். சொர்ணவாரி காய் வந்து 200 250 காய்கள் காய்க்கும். ஒரு காய் உரிச்சு எடை போட்டால் 400 to 500 gram weight நிற்கும். அப்போ இன்னைக்கு ஒரு டன்னேஜ் இன்னைக்கு 80,000 ரூபா வரை விற்றா ஒரு காய் வந்து 40 ரூபா. அதே மாதிரிப்பட்ட பூச்சி நோய் வறட்சி காத்தினுடைய வேகம் தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகம்தான் நம்ம பசுமை பூமியில சொர்ணவாரி குயிக்கர் அவதார். 3க்கு 3 குழி எடுக்க, 2 அடி மேல் மண்ணை போட்டு மூடுங்க. ஒரு அடி ஆழத்துல சின்ன கண்ணு வைக்க கூடாது. ஏன்னா பெரிய மரம் சின்ன கண்ணை வளர விடாது. வளர்ந்த கண்ணு 1.5 வருஷம் வளர்ந்த கண்ணு தான் போடணும், சின்ன கண்ணு போடக்கூடாது. சின்ன கண்ணு வச்சிருந்தோம்னா காட்டு பண்ணி வந்து குருத்தை டேமேஜ் பண்ணிவிட்டு காத்துல அசையும், பூச்சி நோய்கள் வந்து அதிகம் அட்டாக் பண்ணும். வளர்ந்த மரம் சின்ன கண்ணை வளர விடாது. அதனால ஐயா வந்து 1 வருஷம் 1.5 வருஷம் 2 வருஷம் வளர்த்த கண்ணு வைக்கிறது நல்லது.